ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு சூப்பரான vadai recipe தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த வடை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இது வந்துட்டு மரவள்ளி கிழங்கு. இந்த கிழங்கை வந்துட்டு திருவிட்டு இது போல் வச்சுருக்கேன். இது போல் திருவிடுங்க. இப்போ இது போல் திருவிருக்கேன். இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இது போல் நம்ம வந்துட்டு இது போல் இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இதை இது கூட வந்துட்டு நம்ம என்னென்ன ஆட் பண்ணலான்னு இப்போ சொல்கிறேன். இப்போ வந்துட்டு இதை நம்ம நைஸாக அரைச்சிட்டோம் பார்த்தீங்களா. இதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சோம்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூட வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாமே இது கூட நம்ம ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு உப்பு தேவையான அளவு நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் நம்ம வந்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணுறோம். இது வந்துட்டு நம்ம வடை தான் செய்ய போகிறோம். அந்தளவுக்கு வந்துட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோம்.
1, 2, 3, 4, 5. 1, 2, 3, 4, 5. அது இங்கே தானே வரணும். இப்படி இதுக்கு வராது. நாலு காய் வரணுமா? மூணு காய், மூணு காய்.
இப்போ நம்ம கொஞ்சம் கலர் வேணுங்கிறதுனால நம்ம வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதை ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா அது வந்து ஒயிட்டாக இருக்குல்ல, அதனால் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வந்துட்டு நம்ம இதை நம்ம நல்லா கலந்துக்கிறோம். இது வந்துட்டு வடை பக்குவத்துக்கு வடை மாவுலாம் நம்ம அரைச்சா எப்படி வடை செய்கிற அந்த அளவுக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இதை நம்ம ரெடி பண்ணிக்கணும்.
எப்படி மாற்றி போட்டுக்கணும்?
இருக்கணும். பார்த்தா இப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிடணும் மாவை. இப்போ வந்து வடை செஞ்சு எடுத்துடலாம். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்டவ்வில் வந்துட்டு ஒரு கடாய் வச்சுருக்கோம். அந்த கடாயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கடாய் சூடான பிறகு நம்ம தேவையான அளவு அந்த வடை முழுகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு ஆயில் ஊற்றிக்கிறோம். ஆயில் சூடாகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வடையை போட்டு எடுத்துடலாம்.
வடை பார்த்திங்கன்னா இது போல் பிடிச்சி எண்ணெயில் இப்படி போட்டு எடுத்துருங்க. இது போல் நம்ம வந்துட்டு இந்த கடாயில் எத்தனை வடை பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ஒரு ஒரு வடையும் இது போல் தட்டி தட்டி போட்டு எடுத்துடுறோம். போட்டு இப்படி போட்டுட்டு இப்போ வந்துட்டு ஒரு பக்கம் வெந்த பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்படி திருப்பி போடுறோம். திருப்பி போட்டுட்டோம். அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ லைட்டாக வெந்துருச்சா என்னன்னு நம்ம இப்படி பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ வந்துட்டு வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு ரொம்பவும் கருக விடக்கூடாது. இந்த பதம் ஆனோடனே நம்ம எடுத்துடணும். இப்போ வந்துட்டு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். அதே போல் இப்போ மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம அதை போல் வடை செஞ்சு எண்ணெயில் போட்டுடலாம். இது போல் எல்லா மாவையும் வந்துட்டு நம்ம இது போல் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், மரவள்ளி கிழங்கு வடை இது வந்துட்டு ரொம்பவும் டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்களும் ஒரு டைமு இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். வடை ரெடி பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இது போல் நீங்களும் ஒரு டைமு செஞ்சு பாருங்கள். Thank you.